ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி, மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, புத்தி தெளிவாகி சாதுரியத்துடன் சிந்தனையுடன் தெய்வீக அருளுடன் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். தனம் பெருகும், வாக்குப்பலிதம் உண்டாகும், உங்களோட செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். 6, 8, 10ஆம் இடங்களை குரு பகவான் பார்ப்பதால் எல்லா விதமான தொல்லைகளும் விலகி கோடி நன்மைகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும், சில நபர்கள் கண்டிப்பாக கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், வழக்குகள் விவகாரத்து போன்ற விஷயங்கள்ல சாதகமாகவும் அமையும். பிரச்சனைகள், கோர்ட்டு சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் உங்களுக்கு நன்மையாக கிடைக்கும். வேலைக்காக தொடர்ந்து முயற்சி செய்பவர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளில் நல்ல வேலைக்கான வாய்ப்புகளும் நிச்சயம் உண்டு. சிலருக்கு புதிய சொத்து சேரும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. தனியார் ஊழியர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை 9, 10, 11. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூன் 20, 21, ஜூலை 1, 6, 10. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபகவான் வழிபாடுகளை செய்வதும், ஓம் நமசிவாயை தினமும் இந்த மாதம் முழுவதும் 27 முறை எழுதுவதும், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உப்பு விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த மாதம் பச்சை கற்பூரத்தை வாங்கி உங்கள் இல்லத்தில் வைப்பது ஒரு பரிகார பொருளாக உங்களுக்கு அமைய வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மிதுன ராசி.